ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
உத்தராயண காலங்களில் சூரிய பகவான், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசியில சஞ்சரிக்கிறார். இது தமிழ் மாதங்கள் ரீதியா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்களுக்கான ஒரு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை உத்தராயண rasi palan அப்படிங்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு தொகுத்து வகுத்து வழங்கியிருக்கோம். இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத. ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான தகவலை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறோம். அதை கூட நம்ம உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னெல்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம டீம் கேட்டாங்க. நம்ம அது காப்பிரைட்ஸ் எல்லாம் வரலாம், அதனால நம்ம அப்படி சொல்ல வேண்டாம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இதுவரை யாரும் கொடுக்காத வெளிவராத ஒரு புதிய தகவலோடு இந்த பதிவில் உங்களோடு சந்திக்க போகிறோம். அதில் உத்தராயணம் காலங்களில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்பாக தட்சிணாயனம் உத்தராயணம் என்ற சிந்தனைகளை நாம் சிந்திக்கும் பொழுது பஞ்சாங்கங்கள் ரீதியாகவும் நமது காலங்களை பகிரக்கூடிய காலங்களை 4 யுகங்களாக பிரித்து அந்த 4 யுகங்களில் பிரபவாதி வருஷங்கள் 60ஆகவும் ஒவ்வொரு வருடத்தையும் 2 பகுதிகளாக பிரிக்கிறோம். அதில் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரு பெரும் பகுதிகள் காணப்படுறது. அந்த வகையில் தை மாதம் முதல்ல உத்தராயணம் ஆரம்பமாறுது. இந்த உத்தராயண காலங்கள் ஆரம்பமாகும் பொழுது உத்தராயண rasi palan அப்படிங்கிறத நமது யூடியூப்ல இதுவரை யாரும் வெளியிடாத புதிய தகவலை முதல் முறையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறோம். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னா ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சூரியனுடைய நிலைகளை ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது எந்தெந்த ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை பொறுத்து இந்த 6 மாத காலங்களை தட்சிணாயனமாகவும் 6 மாத காலங்களை உத்தராயணமாகவும் பிரிக்கக்கூடிய சம்பிரதாயம் ஜோதிடத்தில் காணப்படுறது. அந்த வகையில் தென் திசையை நோக்கி சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலங்களை தட்சிணாயனம் அப்படின்னும், வடக்கு திசையை நோக்கி சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களை உத்தராயணம் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்க முடிகிறது. தமிழ் மாதங்கள் 12. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த 12 மாதங்கள்ல சூரிய பகவான் 6 மாத காலங்கள் தட்சிணாயனத்திலும் 6 மாத காலங்கள் உத்தராயணத்திலும் பயணிக்கின்றார். அந்த வகையில் தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதங்களும் தட்சிணாயன காலங்களாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்கள் உத்தராயண காலமாகவும் பெரியோர்கள் நமக்கு வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் உத்தராயண காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் தட்சிணாயன காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் காணப்படுறது. இதை நாம் தொடர்ந்து எதிர்வரும் பதிவுகளில் நாம் சிந்திக்கலாம். இதில் இந்த தை மாசத்து முதல் சூரிய பகவான் உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கின்றார். அந்த உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத காலங்களில் சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் மற்ற கிரகங்களை அனுசரித்தும் எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய சிந்தனையோட இந்த உத்தராயண புண்ணிய காலங்களில் எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க போறோம். நமது பெரியோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சம்பிரதாயங்கள்ல இந்த உத்தராயணம் தட்சிணாயன காலங்களுடைய டிவிஷன்ஸ் எதுக்காக கொடுத்திருக்கா அப்படின்னா, நம்ம எதிர்காலங்களை திட்டமிடுவதற்காகவும் நீங்கள் எதிர்கால திட்டங்களை வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த உத்தராயண ராசி பலன் என்ற இந்த பகுதி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அதே சமயத்தில் இந்த தகவலை முழுமையாக நீங்கள் பார்த்து உங்களது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.
இந்த உத்தராயணத்தினுடைய தாத்பரியங்களை நீங்க சிந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல இதற்கு முதல் பகுதியில கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை பார்த்துட்டு இதை பார்த்தேன்னா உங்களுக்கு முழு விவரம் புரியும். அதற்கான லிங்கையும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. அதே போல இது முழுவதும் கோச்சார ஆய்வுகள் மட்டுமே. மேலும் தெளிவான சிந்தனைகளை உங்களது வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்றது கூடுதல் உதவியாக உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த உத்தராயணம் அப்படின்னு நம்ம சிந்திக்கும் பொழுது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத பலன்கள் அப்படிங்கிறத கூட நம்ம ஷார்ட் ஃபார்ம்ல சிந்திக்கலாம். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். பெருமாள் அருள் பெற்று பெருமையுடன் வாழக்கூடிய கன்னியா ராசி பக்த கொடிகளே, கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த உத்தராயண திவ்ய காலங்களில் ஒரு ட்ரமாண்டஸான குரோத் ஏற்பட போகிறது. உங்களது ராசிக்கு சதுர்சப்தம ஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சதுர்சப்தம ஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்தை சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஆனாலும் சில பக்த கோடிகளுக்கு மனசுக்குள்ள ஒரு தாக்கம் காணப்படுறது. எந்த ராசி பலன் பார்த்தாலும் நன்னா இருக்குன்னு சொல்றாளே, ஆனா நம்ம ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லையே. சிலர் பலவிதமான சிரமங்களை பட்டுண்டு தானே இருக்கும், சில சிரமங்களை பட்டுண்டு தானே இருக்கும். ஆனா அந்த ராசி பலன்ல நன்னா இருக்குன்னு சொல்றாளே அப்படின்னு ஒரு சிந்தனை உங்களுக்கு எழலாம். இதுல ரெண்டு விதத்துல உங்களுக்கு சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. உங்களது ராசிக்கு சதுர்சப்தம ஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்தை சஞ்சரிக்கிறார் அப்படிங்கிறது அருமையான அமைப்பு தான். இந்த அமைப்பானது உங்களுக்கு மே மாசம் வரைக்கும் இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல உங்க எதிர்கால ரீதியான பிளானை சரியான விகிதத்துல பிளான் பண்ணுங்கோ. மே மாசத்துக்குள்ள பிளான் பண்றது அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப ஸ்டூடெண்ட்ஸுடைய ஹையர் ஸ்டடீஸா இருக்கட்டும், அதே போல திருமணம் ரீதியான முயற்சியாக இருக்கட்டும், இந்த உத்தராயண ராசி பலன் எப்ப பயன்படும் அப்படின்னா, இந்த 6 மாச காலங்கள்ல நீங்க எந்தெந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்தெந்த விஷயங்களை ஃபாஸ்டா செயல்படுத்தணும், எந்தெந்த விஷயங்களுக்கு பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உங்களது எதிர்கால திட்டமிடுறதுக்கு நிச்சயமா இது பயன்படும்.
அப்போ ஸ்டூடெண்ட்ஸுடைய ஃபியூச்சர் ஸ்டடீஸுக்கு பிளான் பண்ணலாம். அதே போல திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திருமணம் ரீதியான முயற்சிகளுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களது எதிர்கால திட்டங்கள், இப்போ நல்ல வெல் குவாலிஃபைடு பர்சன் இருக்கார், ஒரு ஜாபுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் இந்த மே மாதத்துக்குள்ளே ஜாப்ல ஜாயின் பண்ணணும். இப்போ இதுக்கு தடையா இருக்கிற கிரகங்கள் இருக்கான்னா நிச்சயமா இருக்குதான். சப்தமஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். எங்க போனாலும் நிறைய குழப்பங்கள், அப்ஸ்ட்ரக்கிள்ஸ், நிறைய கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் பலவிதமான சிரமங்களை தான் பட்டுன்றிருக்கள். ஆனால் சஷ்டமஸ்தானத்துல மந்தகாரகன் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு ஒரு டாலரன்ஸ் பவர் கிடைக்கும். இப்ப சாதாரணமா ஒரு சிரமங்களை படும் பொழுது சிலர் சோர்ந்து உக்காந்துருவாங்க. ஆனா சிலர் கேட்பாங்க, இவ்வளோ பெரிய வேலையை நீ எப்படிப்பா செஞ்ச அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உங்கள்கிட்ட எதிர்கொள்ளக்கூடிய, எதையும் தாங்கக்கூடிய ஆற்றலை சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். உங்களுக்கு சிரமம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியல, சிரமம் இருக்குதான். ஆனால் அந்த சிரமங்களை எதிர்கொள்வதற்கும் அதை சமாளிப்பதற்கும் உங்கள்கிட்ட ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றல் மூலமா நீங்க வெற்றி பெற போறீங்க. அப்ப அந்த சிந்தனைகளை நீங்க சிந்திச்சு செயல்படும் பொழுது அபரிமிதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போறது. அதனால கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த உத்தராயண காலங்கள்ல, அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை, இந்த 4 மந்த்ஸ்ல நீங்க ஃபியூச்சர் பிளானை பிளான் பண்றது, அதை நடைமுறைப்படுத்துவது அபரிமிதமான முன்னேற்றங்களை கொடுக்கும். சிலருக்கு ஹெவியான ஆரோக்கிய ரீதியான பெரிய பெரிய பாதகங்கள் எல்லாம் கடந்து வந்திருக்கீங்க. அந்த பாதகங்கள் ஏற்பட்டாலும் அதுலேருந்து நீங்க ரெக்கவரி கிடைச்சிரும். அதனால அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. ஒரு ஸ்கின் சம்பந்தப்பட்டவோ அல்லது ஏதாவது ஒரு சர்ஜரிக்கு போனவாளோ அல்லது ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆக வேண்டிய சூழ்நிலை இருந்தவர்களோ நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. வயதில் பெரியோர்களுக்கும் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. எதிர்கால திட்டங்களை திட்டமிடுவது, புதன்கிழமையில விரதம் இருப்பது, மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது, பெருமாள் ஆலயங்களை தரிசிப்பது உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை போக்கி நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்துருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.